ஏ மீனா, நீங்கள் வந்து நிற்கிறியா? உன்னை வீடு பூரா தேடிக்கிட்டு இருந்து சௌரியம் இங்கே வந்து நிற்கிற. வீட்டை திறந்து போட்டுட்டு என்ன இந்த அக்காவோட எங்கள் அம்மா பற்றி கோல் முட்டிக்கிட்டு இருக்கியா? என்னக்கா எங்கள் அம்மாவோடய சுற்றிக்கிட்டே இருக்கியே? இப்போ என்ன மா மீனாவோட மாடியில் வந்து பேசிக்கிட்டு இருக்கியா? எங்கள் அம்மா பற்றி எதுவும் பேசிக்கிட்டு இருக்கீங்களோ ரகசியமா?
ஏன் மலர் இப்படி பேசுற? வீட்டுக்கு வந்தேன், அம்மா இல்லை. சரி மல்லித்தூள் இல்லை, அதே வாங்கிட்டு போலான்னு மீனாவை பார்த்தா மீனாவை காணோம். மாடியில் நிற்கணும்னு வந்தேன், அதே பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் அம்மா பற்றி நான் என்ன பேச போறேன்? நீ என்ன தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க மலரு?
தெரியும் தெரியும், உங்களை பற்றியும் தெரியும், மீனாவை பற்றியும் தெரியும். யார் எப்படின்னு எனக்கு தெரியாதா? எங்கள் அம்மா எல்லாரை பற்றியும் சொல்லியிருக்காங்க. ஏ மீனாவா, எனக்கு தலை வலிக்குது, வந்து டீ போட்டு கொடு. எங்கே எங்கள் அம்மாவே காணோம்?
அத்தை வெளியில போயிருக்காங்க, வந்துருவாங்க. டீ தானே, போ வாரு, நான் வந்து போட்டு தரேன்.
நான் தலை வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், வந்து போட்டு தெரியா? வேமா வாங்கிட்டு இது இந்த அக்காவோட உட்காந்து கதை வாடிக்கிட்டு இருக்கேன். அந்த அக்கா முதல்ல வீட்டுக்கு போச்சு. மல்லிப்பொடி மிளகாப்பொடி எங்கள் அம்மா இல்லாத நேரத்தில் எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு போகிறது. எங்கள் அண்ணன் சம்பாதிக்கிறத போல இப்படின்னு ஓசி கொடுத்தே நீ இது பண்ணிடுவே போலயே.
உனக்கு டீ தானே வேணும், போ. பேசாம இருக்க, அவங்கள தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு தான் வந்து என்கிட்ட கேட்டிருக்கா, இத்தனை நாள் அத்தை வந்து வாங்கிட்டு போவ, தேவையில்லாம பேசாத சொல்லிட்டேன். சரி மீனா, நான் போயிட்டு வரேன். உங்க அத்தை வந்தோன்னே சொல்லு, நான் அப்புறம் வேணா வாரேன் கொஞ்சம் நேரம் கழிச்சு, சரியா? இருங்கக்கா, என்ன அவளுக்கு பயந்துட்டு நீங்க போறீங்களா? அவ என்ன பெரிய இவளா? இது என் வீடு, நான் சொல்றதே சட்டம். அவன் வேற வீட்டுல இருந்து வேற வீட்டு புள்ள, அவ சொல்றதெல்லாம் இங்கே செல்லுபடியாது. டீ வேணா போய் போட்டு குடிக்கடி. இவ்வளவு அதிகாரமா கேட்கறா. ஒரு பண்பா கேட்டிருந்தா கூட நான் வாடகை போட்டு கொடுத்துருப்பேன். அதிகாரமான கேட்கறாங்க, டீ போட்டு கொடு. நான் இந்த வீட்டு வேலைக்கிறியா? இல்ல மீனா, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை, நான் அப்புறமா வரேன்னு. இப்ப வந்ததே தப்பா போச்சு. அக்கா இருக்குன்னே வந்து இந்த அக்கா இல்லைன்னு தெரியல, நான் இல்லாட்டினா வேற யார்ட்டையாச்சும் கூட வாங்கிக்கிறேன்.
போங்க போங்க, வேறு யார்ட்டையாச்சும் வாங்கிங்க. எங்கள் எங்கள் அம்மா தான் கிடச்சிச்சு போல. இழிச்ச வை நல்லா கோழி மூடி விட்டுட்டு இங்கே இருக்கிறத அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறது, அப்படியே இது பண்ணி போட்டு ஈஸியாக வாங்கிட்டு போயிடுறியா. இவன் இந்த வீட்டு பொண்ணாம்ல, நாங்கள் என்ன இந்த வீட்டில் பிறந்தவ, எனக்கு தாண்டி அதிக உரிமை இருக்குது. நீ அங்கே வேறு வீட்டில் இருந்து வந்த வீடு, இது ஒன்றும் ஓ வீடு கிடையாது, என் வீடு.
இங்க பாரு மலரு, இவ்வளவு மரியாதை பேசாம போயிரு சொல்லிட்டேன். சும்மா அந்த அக்காவை பத்தி நினைக்கிறேன். வயசுக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டியதுதானே. அவங்க எப்படி வேணா இருக்கட்டும். அவங்க வயசு என்ன வயசு இப்ப? உங்க அம்மா வயசு தானே, ஒரு மரியாதை கொடுத்து பேசுவியா நீ? பரவாயில்ல மீனா, நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வரல, நான் வேற யார்ட்டையாச்சும் வாங்கிக்கிறேன். அக்கா இருங்கக்கா, நான் தரேன்க்கா வந்து. இல்ல இல்ல வேணாம் மீனா, நான் அப்புறமா உங்க அத்தை இருக்கும்போது வரேன். இல்லைன்னா வேணாம். உனக்கு அறிவுங்கிறதே இல்லை. இல்லை பாவம் அந்த அக்கா இல்லைன்னு தானே கேட்க வந்தாங்க, திருப்பி கொடுக்காமல போயிருவாங்க. அப்படி எவ்வளோ உண்டை வாங்கினாங்க என்னமோ. நீ உன் சொத்தை கொடுக்குறவங்க கேட்குற, என் புருஷன் சம்பாதிக்கிறது நான் கொடுக்குறேன், அது எதுக்கு நீ கேட்குற?
ஓ, உனக்கு அவ்வளோ திமிராயிடுச்சா? எங்கள் அண்ணன் அதுக்கப்புறம் தான் உன் புருஷன் சரியா? இது நான் பிறந்த வீடு, அதுக்கப்புறம் தான் உன் வீடு. என்ன எல்லாத்தையும் ஏன் புட்டு ஏன் புட்டு ஏன் புட்டு தான் சொந்தம் கொண்டாடுறேன். இரு, எங்கள் அம்மா வரட்டும், உன்னை வீட்டை விட்டு அனுப்பினாதாண்டி நீனா சரிப்பட்டு வருவேன்.
போடி போடி, உன்னால என்ன முடியுமோ அதை பார்த்துக்கடி.
டீ கேட்டதுக்கு ரொம்பவே ஓவராக பண்ணுறா. உங்களை அதட்டி கேட்கக்கூடாதம்ல. அம்மா டீ போட்டு தரலாமா இருந்து கெஞ்சணும் போல. எங்கள் அம்மா வரட்டுண்டி, உனக்கு இன்னைக்கு இருக்கு கச்சேரி.
கொஞ்சம் பணிஞ்சு போனா போதுமே தலைக்கு மேலே ஏறி உட்காந்துருதுங்க. எம்பிட்டு திமிரு. பாவம் அந்த அக்கா, பாவம் குழம்பு வைக்க இல்லைன்னே வந்து வாங்கிட்டு போச்சு. நான் முதல்ல கொடுத்தேன், நான் மாடியில் நிற்க வந்து மாடிக்கே வந்துச்சு. இல்லைன்னா அப்பவே கொடுத்து அனுப்பி. இவன் வருவா, நமக்கு என்ன தெரியும்? உங்க அம்மா சொல்லிடுவாங்களா, அத்தைக்கு என்ன பயமா, எனக்கு என்ன பேச தெரியாதா? கொஞ்சம் போட்டும் போட்டுன்னு விட்டா நம்மளை ரொம்பவே சொல்லிடுறாங்க. சந்தோஷ் மாமா வரட்டும், அவருக்கு ரெண்டு ஏற்றி விட்டாதே எல்லாரும் அடங்குவாங்க. ரொம்ப திமிரு. எல்லாத்துக்கும் பாவம் பாவம் பாவம்னு இறங்கி போயிட்டே இருந்தா நம்மளை ஏறி மிதிச்சுட்டுல போறாங்க. எங்க மாமாக்கு வந்து எப்படிதான் இவ பிறந்தாலும் எப்படி அத்தை குணம் இருக்காம போயிருமா? நல்ல வேளை சந்தோஷ் மாமா இப்படி இல்லை, இப்படி இருந்திருந்தா அவர் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன். இப்போ எனக்கு யாராச்சும் டீ போட்டு தரணும் போல இருக்கு, எனக்கு தலைவலி வந்துச்சு. சே
இவ என்ன பீ பெரிய வீட்டு மகாராணியா என்ன பேச்சு பேசுகிறா? இவளுக்கெல்லாம் நான் யாருன்னு காமிச்சாதே புத்தி வரும். ஏ மலர், எப்படி வந்த? ஒரு ஃபோன் கூட பண்ணல, திடுதிப்புன்னு வந்து நிற்கிறேன். வந்து வந்து இப்போதே வந்தேன். நீ வீட்டை விட்டு எங்கே போன, எங்கே போனியே தெரியலை. நான் வந்து அவமானப்பட வேண்டியதாக இருக்குது. நான் இந்த வீட்டில் பிறந்தனா என்னன்னே தெரியல, இல்லை குப்பை தட்டுலேருந்து தூக்கிட்டு வந்தேனே தெரியல. நான் யாரோ யாரோன்னு சொல்கிறேன். அந்த மீனா அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். ஒரு டீ கேட்டதுக்கு போட்டு தர மாட்டேங்கிறாமா. அவங்கள்ட்ட கெஞ்சணுமா, காலில் விழுந்து கேட்டாதே போட்டு தருவாங்களாம். எவ்வளோ திமிரு அவளுக்கு. நீ எல்லாம் அந்த அப்பாவும் சந்தோஷம் கொடுக்குற இடந்தே. அதோட இந்த பானை அக்கா வேற, ரெண்டு பேரும் மாடியில் போய் உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா. எதுக்கு பேசுறியேன்னு கேட்டால் அந்த திட்டு திட்டுறா. நீ இல்லாத நேரம் பார்த்து மிளகாப்பொடி மல்லிப்பொடி எல்லாம் வாங்கிட்டு போகிறா. நீ அரைக்கும் போது பூரா காணாமல் காணாம போகுதுன்னு சொன்னி, எப்படி காணாம போகுதுன்னு தெரியுதா? அவதே ஊருக்கு தானம் பண்ணிக்கிட்டு தெரியுறா. கேட்டால் என் புருஷன் தானே சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. எங்கள் அண்ணன் இல்லையா, உன் புள்ள இல்லையா, அவளுக்கு மட்டும் தான் புருஷனா? என்ன பேச்சு பேசுறா நீ? இப்போ அவளுக்கு எதுவும் கேட்கலன்னு வச்சுக்கவே நான் அப்புறம் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன் சொல்லிட்டேன். என்னடி சொல்கிற? அவன் நான் இல்லாமல் வரமாட்டாளேடி. சரி மீனா வரட்டும், இந்த வரட்டும், இது கேட்குறேன், நான் போய் கூட்டிகிட்டு வரேன். வாடி வா, என் புள்ள ஒரு டீ கட்டதுக்கு போட்டு கொடுக்க மாட்டேங்கிட்டே. ஓ வீடு ஓ வீடுன்னு சொன்னியா, யார் வீடு? நீ என்ன குதிச்சுக்கிட்டா வந்த? நான் இல்லாம என் புள்ள தாண்டி இங்கே முதல்ல பிறந்த, அவளுக்கு தாண்டி சொந்தம், அதுக்கப்புறம் தாண்டி உனக்கு.
ஓ அப்படியா, அந்த அளவுக்கு போயிடுச்சா? அப்ப நீங்க வேற வீட்டு பொண்ணு தானே, இது உங்க வீடு இல்லைல்ல? அவங்க பிறந்தவங்க அவங்க வீடு, நீங்க எங்கே பிறந்தீங்க அதானே உங்க வீடு.
அது எப்படி வரும்? நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கேன், இது என் வீடு.
அப்ப அதே மாதிரி தான் நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கேன், இது என் வீடு. அவங்க இன்னொரு வீட்டுக்கு போயிட்டாங்க, அதே அவங்க வீடு. இங்க வந்தா விருந்தாளியா வந்தோமா, குடுக்குற செஞ்சு சாப்பிட்றோமா அப்படின்னு போய்கிட்டே இருக்கணும். ஏதாச்சும் வேணும்னா கேட்கலாம், அதிகாரமெல்லாம் கேட்கக்கூடாது.
அப்புறம் அந்த பானுக்கிட்ட என்னை பற்றி ஏதோ பேசிக்கிட்டே இருந்தியா? இதே வேலையை நான் எப்படா வெளில போகிறேன் பார்த்து நான் யார் கூட பேசுறேன், உங்கள்கிட்ட போனால் கோழி முட்டை விடுறியோ, வீட்டில் இருக்க ஜாமெல்லாம் எப்படி காணாம போகுது, நான் எலி கூட தூக்கிட்டு போதா அப்படின்னு பார்த்து இப்போ தானே தெரியுது நீ இந்த ஊருக்குலாம் தானம் பண்ணிட்டு தெரியும். என் புள்ள நான் இல்லாமல் கால் முளைச்சு வந்தானோ, நான் படிக்க வச்சு எதுவும் பண்ணாமல் சம்பாரிச்சு கொடுக்குறானோ, உனக்கு எவ்வளோ திமிரு இருக்குண்டி. அவன் வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு கச்சேரி.
வரட்டும் வரட்டும், எல்லாரும் வரட்டும், எல்லாரும் வந்தோடனே கேட்போம் இது யார் வீடு, யார் சொல்ற கரெக்டுன்னு பார்ப்போமா.
நீ போடி முதல்ல என் பிள்ளைக்கு டீ போட்டு கொடு, அவன் தலைவலிக்கு தண்ணியான்னு கேட்டா போ போட்டு கொடு போ.
இல்லைங்க அத்தை, என்னால் போட்டுக்க முடியாது. ஒரு நல்லா கேட்டிருந்தா நான் போட்டு கொடுத்துருப்பேன். அவன் என்ன அதிகாரம் கேட்கறனால போட்டு கொடுக்க முடியாது. வேணா போட்டு குடிங்க, இல்லைன்னா இருங்க. சந்தோஷமா வந்தோன்னு சொல்றேன்னா சொல்லிக்கிங்க, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. நான் தப்பு பண்ணுறேன், நான் தப்பு தப்பு பண்ணா தானே பயப்படணும், நான் எதுக்கு பயப்படணும்? வேணா போய் போட்டு குடிங்க. நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறதுக்கு? எல்லா வேலையும் செஞ்சுட்டு உங்கள்கிட்ட கெட்ட பேர் வேற வாங்கி இவ்வளோ வேலை செய்யறாலே பாவம்னு ஒரு நாளாச்சும் எனக்கு ஒரு டீ போட்டு கொடுத்துருக்கீங்களா? உங்க மகன் வந்தோன்னு உங்க கேட்டோன்னு டீ போட்டு கொடுக்கணுமா? நான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா தானே வந்திருக்கேன், எனக்கு வேற வேலையே இல்லை பாருங்க.
என்னடி டீ தானடி கேட்டா போட்டு கொடு, இப்போ எதுக்கு இப்படி பொறு பொறுன்னு பொறிஞ்சிக்கிட்டு இருக்க? யார்ட்டையும் சொல்ல வேணாம், நான் சொல்ல மாட்டேன். டீ போட்டு எடுத்து வரேன், எனக்கு தாண்டி தலைவலியா இருக்கு.
இல்லைங்க அத்தை, இது நீங்கள் வந்தாலும் பணிவா கேட்டிருந்தீங்கன்னா நான் போட்டு தந்திருப்பேன். இவ்வளோ பேசிட்டு இதுக்கு மேலே கேட்டீங்கன்னா நான் போட்டு தர மாட்டேன். எனக்கு என்ன வாய் இல்லையா என்ன நினச்சி அப்படியே பேசாமல் அடங்கி அடங்கி போனால் என் மேலே ஏறி மிளகா அரைச்சிருவிய போல. நானே போட்டு தர முடியாது. நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க போங்க. எனக்கு வேலை இருக்குது, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, படிக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. உங்களை மாதிரி என்ன வெட்டியாக இருக்கேன்?
என்னடி இவ இந்த பேச்சு பேசுறா? ஆத்தாடி வாயிலா பூச்சி மாதிரி தானடி கிடந்தா இப்படி பேசுறா? நீ ஏன்டி வந்தோன்னு டீ கூட உனக்கு போட தெரியாதாடி? மேலே ஏறி போய் அவள்கிட்ட கேட்குற, நீ ஒரு ஆள் கேட்கறது கேட்குற, வந்தோன்னே அதட்டி கேட்பியா? அதே அவ கொந்தளிச்சுடா. இப்படி பேசின பார்த்ததே இல்லடி. எனக்கும் சோறு தண்ணியில் போல மண்ணள்ளி போட்டுற போல. இனிமேல் நானே சமைச்சு சாப்பிடணும் போல. இவன் எப்படி பேசிட்டு போறா? உனக்கு என்னை பேசினதெல்லாம் குத்தமா தெரியல, உனக்கு நீ சோறு தண்ணி கிடைக்காது, நீ செஞ்சு சாப்பிடணும், அதே உனக்கு கவலை இல்லை. நீலாம் ஒரு அம்மாவா போமாங்கிட்ட. உனக்கெல்லாம் இங்கே வந்தேன் பாரு, என்னை சொல்லு, இனிமேல் நான் வரவே மாட்டேன் போங்கிட்டு.
அடியே இப்போ தாண்டி நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். இல்லைன்னா எம்புட்டு வேலை துணி துவைக்கணும், சமைக்கணும், வீடு ஊட்டணும், இதெல்லாம் வாரத்துக்கு ரெண்டு நாள் வீடு துடைக்கணும் வேற. இத்தனோண்டு ஒட்டுற இருந்தாலும் உங்கள் அப்பாவுக்கு மூக்கு மேலே கோவம் வரும். எம்புட்டு வேலை இருக்குது எனக்கு. அம்மா பாவம் தானே. இதில் துணிமணி வேறு கடையில் அயன் பண்ண கொடுக்க மாட்டா, காசு பண்ண நான் தான் அயன் பண்ணணும். இவ்வளோ வேலை இப்போ அவள் தானே பார்க்குறா, இழுத்து போட்டுட்டு அவள்கிட்ட போய் மூஞ்சியை காட்டாதடி, பண்பா கேள்வி. அப்போ தானே உங்கள் அண்ணனும் செய்வேன், இல்லைன்னா ஒன்றும் செய்ய மாட்டான்டி. நீ புரிஞ்சுக்கடி.
இந்த கூட கும்பிட போட்டு காரியம் சரிக்கலாம் நீ பாரு, நான் பார்க்க மாட்டேன், எனக்கு ஒன்றும் தேவையில்லை. நீ இப்போ டீ போட்டு தரதுனா நான் இங்கே இருப்பேன், இல்லைன்னா கிளம்பிடுவேன்னு சொல்லிட்டேன்.
உன்னை பெத்த பாவத்துக்கு நானே போட்டு போயிட்டு வரேன். என்ன பண்ணி தொலைக்கிறது? அந்த மீனா கூட ஒரு பங்குல சேர்த்துக்கலாம் போல, கொஞ்சம் கெஞ்சி கேட்டால் போட்டு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒன்றையெல்லாம் ஒன்றும் சாதிக்க முடியாது. அடம் அடத்துல அடம் சரியான பிடிவாதம். நமக்குனே வந்து பிறந்திருக்கு பாரு. ஊர் உலகத்துல தான் பிள்ளை பிறந்திருக்க, நைஸாக பேசி காரியம் சாக்கிது. அண்ணன் தம்பிகள்ட்ட நாத்தனாட்டெல்லாம் அப்படி நடந்து காரியம் சாக்கிதுங்க, நகையெல்லாம் வாங்குது, இது வந்து இருக்கு, எல்லாத்துக்கும் மூஞ்சியை காமிச்சு காமிச்சு பகையை வாங்கிது. அப்புறம் எப்படி நாளைக்கு ஒன்றுனா செய்வாங்க?
எனக்கெல்லாம் ஒன்றும் யாரும் செய்ய வேணாம், நான் செஞ்சுக்குவேன். இல்லைன்னா என் வீட்டுக்காரர் செய்வார், இல்லைன்னா நான் வேலைக்கு போய் நான் செஞ்சுக்குவேன். எனக்கு என்ன கை கால் இல்லையா? இல்லைன்னா நீ செய், அப்பா செய்யட்டும்.
நானும் உங்கள் அப்பாவும் இப்போவே அவங்கள்ட்ட தான் சாப்பாடு வாங்கிட்டு இருக்கோம். நம்ம என்னதான் பிள்ளை பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிட்டா பொண்டாட்டி சொல்கிறதையும் கேட்பாங்க. நீ புரிஞ்சு நடந்துக்கிறேன்னா நடந்துக்க, இல்லாட்டினா இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது. பட்டு திருந்துறேன்னா திருந்து.
போம்மா, சும்மா அட்வைஸ் பண்ணுற வேலை வச்சுக்காதம்மா. போம்மா, டீ போட்டு எடுத்தாம்மா. எனக்கு ஏற்கனவே தலைவலிக்கு, மறுபடியும் தலைவலியை கூட்ட நம்ம போய் படுக்கிறேன்.
இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு இதெல்லாம் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. எப்படிதான் இவளுக்கு புரிய வைக்கிறதுனே தெரியல.
என்னம்மா இன்னைக்கு பெரிய பஞ்சாயத்தா?
வாடா, அதுக்குள்ள உன் பொண்டாட்டி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாலாக்கும், உடனே வந்திருப்பியே.
அவளா ஃபோன் பண்ணல, நான் ஃபோன் பண்ணும்போதே சண்டை நடந்துச்சு. அப்போதான் சொன்னா, என் உன் மகன் வீட்டுக்கு வந்தால் காப்பி கூட போட்டு குடிக்க மாட்டாளா, மீனா என்ன வேலைக்காரி அவ கேட்குற மாதிரி அதட்டி அதட்டி கேட்குறா. எப்போவுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு என்னமோ அவன் நல்லா பேசுறா. இப்படி பேசணுந்தே சும்மா அடங்கி அடங்கி போனால் ரொம்ப தான் இது பண்ணுறீங்க. ஒழுங்கா நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத பண்ணிக்கங்க சொல்லிட்டேன். வீட்டை விட்டு விரட்டி விட்றோம்னு சொன்னாலும் இதெல்லாம் பேச்சா? அவள் என்ன சின்ன பிள்ளை மாதிரியா பேசுறா? என்னமோ பெரிய மனுஷன் இந்த கிளடி எது இப்படி பேசுவாங்க சண்டை போட்டு அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அவளை வாயை ஒழுங்கா அடக்கி வைக்க சொல்லுமா. நான் அவ்வளோதாம்மா சொல்லுவேன், இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேம்மா. போங்கம்மா, எனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துருவாங்கம்மா, போம்மா. மீனாட்ட கேட்டால் இப்போ வல்லு வல்லுன்னு உழுகு, அவள்கிட்ட இப்போ நான் கேட்க முடியாது.
எல்லாரும் நம்மளே தான் வந்து ஏறுறாங்க. சரி, நான் பெத்தது ஒன்னாச்சும் சரி இருக்கா? எல்லாம் இங்கிட்டு ஒன்று இருக்கு, அங்கிட்டு ஒன்று இருக்கு. நம்ம என்னத்தை பண்ணுறது? இனி அந்த மனுஷன் வந்து அவர் பாட்டுக்கு அவர் இதுக்கு கத்துவார், அவர் பங்குக்கு நல்லா. சரி, இன்னைக்கு எல்லாட்டும் இது வாங்கணும்னே இருக்கேன். வாங்கிட்டுக்குனே பெற்றுட்டு இருக்காங்க போல. முன்னால் நம்ம என்ன சொன்னாலும் அடங்கி போவா, இப்போ எகிர்றா. இனிமேல் ஒன்றும் பழிக்காது போல நம்ம இதெல்லாம்.
போம்மா, நான் தலைவலிக்குன்னு சொல்லிக்கிறேன், நீ சும்மா நின்று அங்கேயே புலம்பிக்கிட்டு இருக்க.
போறப்ப போறப்ப அந்த போயிட்டு.